இன்றைக்கி வந்து ராமாயணத்தில் சீதா பிராட்டியும் ராமபெருமானும் எப்படி அந்த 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 காதல் எப்படி உருவாச்சு. இப்போ உள்ள காதல் மாதிரியெல்லாம் கிடையாது. அப்போ இப்போ உள்ள காதல்லாம் ஸ்டாண்டர்டாக இல்லாமல் பிரிஞ்சு போகிறதுக்காகவோ இல்லை அதில் ஒரு உண்மை ஒரு சத்தியம் இல்லாமல் போய் இருக்கிறதுக்கு காரணம் வந்து புரிதல் கிடையாது. ஆனால் அவங்கள ஏன் அவங்க இதெல்லாம் நிலச்சி காலம் கடந்து ஏன் இன்னமும் நிலச்சி நிற்கிது அப்படின்னா புரிதல் கரெக்டாக இருந்துச்சு. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்குவாங்க. பார்த்தாலே அவங்க தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அவர் பார்த்தாலே இந்த அம்மா முகத்தை பார்த்துட்டு அவர் அவர் செய்ய மாற்றிக்குவார். ஆக என் மனிதர் வாய் பேசுதோ இல்லையோ, கண் பார்வையிலையும் மனசு பேசிக்குது. அந்த மாதிரி ஒரு ஊடல் இருந்துச்சு. செவி வழி செய்தியே ஒருத்தரை ஒருத்தரை லவ் பண்ண வச்சுச்சு. எப்படி சொல்கிறதுன்னா, ஒருத்தரை பற்றி ஒருத்தர் கேட்டு, இவங்களை பற்றி அவங்க கேட்டு, அவங்க பார்த்துக்காமலேயே அந்த உண்மையான அன்பு இங்கேருந்து அங்கே இடம் மாறி இருக்குது, அங்கேருந்து இங்கே இடம் மாறி இருக்குது. இதுக்கு பேர் தான் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இடம் மாறி இருக்குதுன்னு அர்த்தம். ராமர் சீதையும் வேறு யாரும் கிடையாது, ஒன்று ஜீவாத்மா இன்னொன்று பரமாத்மா, அவ்வளோதான். இந்த ராமாயண கதையே என்னன்னா, ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் நடக்கிற ஒரு யுத்தம் தான். ஜீவாத்மா ஒரு சைடு யுத்தம் பண்ணிகிட்டு இருக்கு, பரமாத்மா ஒரு சைடு யுத்தம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஜீவாத்மாவை எப்படியாச்சும் காப்பாற்றிடணும்னு பரமாத்மா ஒரு சைடு சண்டை போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. பரமாத்மாவை எப்படியாச்சும் அடையணும்னு ஜீவாத்மா எல்லாரு கூடயும் சண்டை போட்டுட்டு இருக்குது. இது எப்படி ஒன்று சேர போகிறது அப்படிங்கிறது தான் கதை. ஜீவாத்மா அதுக்கு தான் அந்த ராமாயணத்தில் சொல்லப்பட்ட கருத்து என்னென்னா, ஜீவாத்மாங்கிறது நீ எதுவுமே பண்ண வேண்டாம், உண்மையாரு, ஒழுக்கமாறு, நேர்மையாரு, தர்மத்தை கடைபிடி, தர்மத்தோடு நின்று போராடு. போராடுன்னா நீ சண்டை போடு, கத்திடு, சண்டை போடு, யார்ட்டையும் எதுவும் இல்லை. ஒரு புல்லை வச்சுக்கிட்டு அந்த பெருமாளையே நினச்சிக்கிட்டு இருந்தாலும் அந்த பரமாத்மா வந்து உன்னை காப்பாற்றுவார் அப்படிங்கிறது தான் அந்த ராமாயண கதை. ஒரே ஒரு புல்லை வச்சுக்கிட்டு ராமா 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 ராமான்னு சொல்லிக்கிட்டு இந்த சீதா பிராட்டி ஜீவாத்மா எந்த ஆயுதமுமே இல்லாமல் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்து அடித்து துவம்சம் பண்ணி கிளி கிளி கிழிச்சு அடி நூற்றி சீதா பிராட்டியை கொண்டுட்டு போனார் பற்றியலா, அதுதான் பரமாத்மா. அப்போ கூட அங்கேருந்து இவ்வளோ சண்டை போட்டுட்டு வந்து நம்ம நிறைய இந்த கதையிலலாம் நிறைய ரகசியம் இருக்குது. அங்கேருந்து சண்டை போட்டுட்டு வந்து எப்படி நீ காப்பாற்றிட்டு போகிற, இந்த ஜீவாத்மா கொண்டு போகிற, இந்த ஜீவாத்மா அவ்வளோ உயர்ந்ததா உனக்கு அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. அதாவது சீதை எல்லாரும் சந்தேகப்படுறாங்க, பரமாத்மா சந்தேகப்படலை, ஜீவாத்மாவை பரமாத்மா சந்தேகப்படலை. ஆனால் ஜீவாத்மாவே ஜீவாத்மா சந்தேகப்படுது. அப்போ என்ன பண்ணுறது, இந்த ஜீவாத்மாவுக்கு புரிய வைக்கிறதுக்கு அங்கன ஒரு அக்னி பரீட்சை. ஜீவாத்மாவுக்கு புரிய வைக்கிறது அங்கன ஒரு அக்னி பரீட்சை. இந்த ஆத்மாவை குளிப்பாட்டி சுத்தப்படுத்தி நெருப்புல இறங்கி இது உத்தமமான ஜீவாத்மா தான், நீங்கள் இது மாதிரி இருந்தால் நீங்களும் வரலாம் அப்படின்ட்டு இந்த பரமாத்மா வச்சுருவார். இதுதான் கதை. அந்த மாதிரி சீதா பிராட்டி எப்படி லவ் உருவாகுது அங்கே அப்படின்னா, எப்படி இவங்க ரெண்டு பேரும் எப்படி உருவானுச்சு, பாண்டிங் எங்கே? எப்போதுமே என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், பெரிய இப்போ ஒரு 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 ஆணோ ஒரு பெண்ணோ ஒருத்தர் விரும்புகிறதுக்கு வந்து பெரிய விஷயம்லாம் வந்து விரும்ப வச்சிடாது. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஆள் அழகாக இருந்தாலோ இல்லை பெருசாக எதுவும் செஞ்சிட்டாலோ போய் எல்லாம் லவ், அப்படியெல்லாம் லவ் உருவாகுது. ஒரு பெரிய கல்லை ஒரு ஆள் ஈஸியாக உடைச்சிடலாம். அதோட வீக்னஸ் பாயிண்ட் எங்கேன்னு தெரிஞ்சு அதை ஈஸியாக உடைச்சிடலாம். எங்கேயாச்சும் ஒரு விரிசல் இருக்கும், இல்லாமல் இருக்குது. அந்த வீக்னஸ் பாயிண்ட் அடித்தா அந்த கல் தெரிச்சிடும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு வீக்னஸ் இருக்க மாதிரி ஒவ்வொரு அந்த அந்த இதயத்துக்கும் ஒரு வீக்னஸ் இருக்கும். அதுக்கு பிடிச்சி வீத்துனா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு நல்ல விஷயங்கள் அதுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கிறது, ஓஹோ இந்த நல்ல விஷயங்கள்லாம் அவங்கள்ட்ட இருக்கா, இது நமக்கு ஒத்து போகுதே, அப்படி தான் அவங்கள ஒருத்தருக்குள்ளே இருக்குது. இப்போ ராமர் இந்த சைடு இருக்கிறாரு, சீதாபுரி அங்கே இருக்கிறாங்க. அப்போ ராமபெருமான் குதிரையை அனுப்பி விட்றாங்க. எதுக்கு? யாகம் நடத்தி குதிரையை ஒவ்வொரு நாடாக அனுப்பி விட்றாங்க. அப்போ குதிரையை அனுப்பி விடும்போது அந்த குதிரையோட கால் வலிக்குமே புண்ணாக இருக்குது, இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்குன்னு சீதா பிராட்டி அதுக்கு தண்ணியெல்லாம் வச்சு கொள்ளெல்லாம் வச்சு அது காலெல்லாம் உருவி விட்டுட்டு அந்த குதிரையில் எழுதி அனுப்பி விட்றாங்க. இப்படிப்பட்ட உங்களுக்காக உதவி செய்கிற அந்த குதிரையை நீங்கள் பலியிடலாமா அப்படின்னு ஒரு கதை இருக்குது. அனுப்பி விடுறீங்களே, இது பாவம் இல்லையா சக்கரவர்த்தி மைந்தனே அப்படின்னு எழுதிடுறாங்க. இந்த எழுத்தை ராமபெருமான் படித்து பார்த்துட்டு அடாடாடா அந்த நாட்டு இளவரசிக்கு இவ்வளோ ஒரு, அப்போ சொல்கிறாங்க அங்கே உள்ள காவலான்னு சொல்கிறாங்க, அந்த அம்மா தான் சீதா பிராட்டி தான் தண்ணியெல்லாம் வச்சு காலெல்லாம் உருவிட்டு எங்களுக்கு சாப்பாட்டெல்லாம் கொடுத்து சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்க. அப்போ இங்கே செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் அங்கே போயிடுது, இடம் மாதிரி எங்கேயோ காற்று வாக்கில் அங்கே போய் அங்கே ஒரு நல்ல விஷயம் ஆத்மாக்கிட்ட அந்த பிரதிபலிக்குது. அப்போ அந்த நல்ல ஆத்மாவுக்கு பிடிச்சி போயிடுது. பிடிச்சி போனோடனே அங்கே அந்த நல்ல ஆத்மா என்ன செய்யுது, இதுக்கு ஏதாச்சும் ஒரு மாற்று ஐடியா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்போது மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, ஏன் ராஜ்யசபையில் அப்பாட்ட பேசுகிறாரு, ஏன் அந்த குதிரையை நமக்காக யாகத்தில் போய் இந்த இதை பலியிடணுமா? நமக்காக தானே ஓடி ஒவ்வொரு நாடாக அழைச்சி வந்துச்சு, நமக்காக உழைச்சவங்களை நம்ம பழி வாங்கலாமா? அதெல்லாம் செய்யலாமா? அது தப்பு இல்லையா? அது இல்லை இல்லை, ராஜநீதி இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும்னு அதுக்கு ஏதாச்சும் ஒரு மாற்று ஐடியா இருக்கும்னு தேடுறாங்க. தேடுங்க, ஏதாச்சும் இருக்கும், அதுக்கு ஏதாச்சும் காரணம், ஏதாச்சும் ஒரு விஷயத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு இன்னொரு விஷயம் இருக்கும் அப்படின்னு அப்பயே ராமர் இவ்வளோ விதமாக ட்ரிக்கெல்லாம் யோசிச்சிருக்காரு. அப்போ தான் சொல்கிறாங்க, இருக்குது இந்த குதிரைக்கு ஈடான ஒரு பொன் குதிரையை ரெடி பண்ணி அதை துண்டு துண்டாக வெட்டி அந்த பொன் குதிரையோட பாகத்தை யாகத்தில் போடலாம். பவித்திரம், அதாவது தங்கம் வந்து பவித்திரம், பட்டு தங்கம்லாம் பவித்திரம்பாங்க. அந்த இதை போடும்போது அதோட தோஷ நிவர்த்தி ஆயிரும் அப்படின்னோடனே ஆஹா கிடச்சிருச்சுன்ட்டு அப்போ எல்லா மக்கள்கிட்டையும் உங்களால் முடிஞ்சதை கொடுங்க, ஒரு குறுக்க சின்ன மணியால் குண்டு மணியாக இருந்தாலும் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட உள்ள தங்கத்தையெல்லாம் போட்டு உருக்கி ஒரு குதிரையை உருவாக்கி அந்த யாகத்தில் அந்த மாதிரி போட்டு அதை நிவர்த்தி பண்ணுறாங்க, அந்த யாகத்தை நிவர்த்தி பண்ணுறாங்க. இந்த செய்தி இங்கேருந்து அங்கே போகுது. எங்கே சீதா பிராட்டி இருக்கிற இடத்துக்கு இந்த மாதிரி உங்களுடைய அந்த கோரிக்கை அங்கே நிறைவேற்றப்பட்டது. நம்ம ஒரு விஷயம் தவறுன்னு நினச்சி ஏங்குறோம், ஐயோ இப்படி ஒரு புள்ள நம்மளை கொல்ல இவங்களுக்காக பண்ணுற கஷ்டப்படுறவங்களை கொல்றாங்க அப்படின்னு ஏங்கும்போது அங்கே ஒருத்தருக்கு நமக்காக தடுத்து நிற்கிறான் ஒரு பையன் அப்படின்போது அப்போ யாருனே தெரியாத பையன் மேலே அந்த அம்மாவுக்கு அன்பு வர்றதுக்கு சொல்லுங்கள், அந்த அன்பு வராமல் இருக்குமா? இந்த அம்மா அங்கேக்கு இங்கே இடம் மாறிட்டு. அப்போ பாருங்க, ஒரு சின்ன விஷயத்தை எவ்வளோ பெருசாக அதை பிம்பமாக்கி அதை சால்வ் பண்ணார் பற்றிலா. அங்கே தான் அவங்களுக்கு அது ஒரு சின்ன விஷயம், ஒரு குதிரைக்கு தண்ணி வச்சது, காலை உருவிட்டு, இதெல்லாம் சின்ன விஷயந்தான். ஆனால் அங்கே அவர் அந்த ஐயா மனசில் ராமபுரம் மனசில் இடம் பிடிச்சிட்டாரு. அங்கே வந்து அவரு ஒரு பெரிய விஷயத்தை நிறைவே முடிச்சிட்டாரு. அந்த விஷயம் இங்கே வந்து அம்மா மனசில் ஆழமாயிட்டு. ஆக இப்படி ஒருத்தர் மனசில் ஒருத்தர் இருக்கிறதுக்கான நல்ல விஷயங்களை செஞ்சு செஞ்சு அவங்களுக்கான விஷயங்களை செய்ய செய்ய ஆட்டோமேட்டிக்காக அவங்க இதயம் இடம் மாறிடுச்சு. அது மாதிரி உண்மையான நமக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு, நம்ம அவங்ககிட்ட எங்கணும்னா அவங்க அந்த உலகத்தையே எதிர்த்து நின்று அவங்களோட இப்போ சொல்கிறாங்கல்ல, எதிர்த்து ராமபிரமா எல்லாத்தையும் எதிர்த்து நின்று எல்லாம் சண்டை போட்டார்னா எதுக்காக? நமக்கு அந்த அன்பை பெற்றே ஆகணும்னு அந்த பரமாத்மா வந்துட்டு அது விட்டா உலகமே எதிர்த்தாலும் நான் என் சீதையை விட மாட்டேன்னு இருந்தார்ல, அதுதான். அதனால தான் நம்ம பெருசாக விஷயம் செஞ்சாலும் சில விஷயத்த சாதிச்சிட இதையும் அடைஞ்சிட முடியாது. சில சில பேரோட மனசு ரொம்ப சின்ன விஷயத்த செஞ்சாலே அவங்க மயங்கிடுவாங்க.
சில விட்டு கொடுக்குறது, சில அன்பாக பேசுகிறது, சில விஷயங்கள் அவங்களுக்காக விட்டு கொடுக்குறது, சில அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இப்போ எப்படி சொல்கிறதுன்னா, பெருமாளை கொண்டுட்டு போய் மாலையெல்லாம் போட்டு இது பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலும் பெருமாளை அடையிறதெல்லாம் முடியாது. அதெல்லாம் சும்மா வேஸ்ட்டு. அதெல்லாம் சும்மா நம்மளோட திருப்திக்காக. ஒரே ஒரு துளசியை தூக்கி கொண்ட பெருமாளுடைய பாதத்தில் வச்சா இறுக்கி கட்டி பிடிச்சிக்குவார். இதுதான் இப்போ உண்மையான இது. அந்த பெருமாளுக்கு பிடிக்கிற உண்மையான அந்த சந்தோஷம். அதை விடாமல் ஒருத்தன் செஞ்சிகிட்டு இருக்கானா, ஒரு துளசியை கொண்டாந்து என்னுடைய பாதத்தில் தொடர்ந்து எனி டைமும் மறக்காமல் கொண்டாந்து வைக்கிறானா, அதுதான் அந்த அன்பை தொடர்ந்து பண்ணுறானா, சும்மா ஒரு நாள் பண்ணிட்டு விடுறது இல்லை, தொடர்ந்து பண்ணுறானா, அதுதான். அதை தான் பார்ப்பார் அவர். இதுதான் அன்புங்கிறது. பெருசாக செய்கிறதுனாலேயே, பெருசாக அது பண்ணுறதுனாலேயே, பயாஸ்கோப் மாதிரி கட்டுறதுனாலே இல்லை. இப்போ எப்படி சொல்கிறதுனா, பெரிய பெரிய பட்ஜெட் படத்தில் செலவு பண்ணியெல்லாம் படம் ஊற்றிக்கும். ஆனால் நல்ல கருத்து சின்ன படமாக இருந்தாலும் கருத்து உள்ள படம் ஜெயிச்சிடும். இதுதான் உதாரணம். அந்த மாதிரி ஒருத்தரோட மனசில் இடம் பிடிக்கணும்னா நீங்கள் சின்ன சின்ன நல்ல விஷயங்களாக செய்ய செய்ய அவங்க மனசில் இடம் பிடிச்சிருவீங்க. அது மனிதர்கள் ஆணுக்கு பெண்ணுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறதுக்காக அதெல்லாம் செஞ்சுக்கிறது. பகவான் மனசில் இடம் பிடிக்கணும்னா ஒவ்வொரு நல்ல நல்ல விஷயங்களாக செய்ய செய்ய தான் அந்த இறைவனோட மனசில் நம்ம இடம் பிடிக்க முடியும். இல்லாட்டி பிடிக்கவே முடியாது. கடைசி வரைக்கும் பிறந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த பரமாத்மாவுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கணும்னா தர்மத்தை கடைப்பிடிச்சி, யாருக்கு சொத்துக்கும் ஆசைப்படாமல், யார் மனசும் புண்படாமல், யாரையும் நிந்திக்காமல், நம்ம வேலை உண்டு நம்ம ஜோலி உண்டுன்னு பார்த்துட்டு எப்போ இந்த குணங்கள்லாம் அடங்கி வருதோ, பகவானே நினச்சிக்கிட்டு இருக்கோமோ, அப்போ அந்த பரமாத்மாவே நம்மளை வந்து காப்பாற்றிக்குவார். இதுதான் உண்மையான லவ். ஜெய் சீதாராம்.